அந்த குட்டைகளில் நீர்நிலை பூச்சிகள் இருக்கிறது. சிறிய வகை பாம்பு, தண்ணீர் பாம்புகள் போன்றவை இருக்கும். கூடுமானவரை அந்த நீர்ச்சுனைகளில் அல்லது நீர்பிடிப்பு அந்த பள்ளங்களில் பெருமளவிற்கு மலைப்பாம்புகள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும். மலைப்பாம்பு எப்படி தண்ணீருக்குள் கிடப்பதை நாம் அறிவோம் என்றால், அந்த நீர்ச்சுனைகளில் பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்கிற அந்த நீர் சுனைகளில் இருக்கிற அந்த தண்ணீர் பச்சை நிறத்தில் இருந்தாலும் கூட சில சின்ன சின்ன பூச்சிகள் அதிலே தென்படும். அதையும் கூட நாங்கள் கர்ச்சீப்பு வைத்து உறிஞ்சி குடித்த வரலாறுகள். அட்டைப்பூச்சிகள் கால்களில் ஏறிவிட்டால் உள்ள உடம்புக்குள்ளே அந்த கால் பகுதிக்கு உள்ளேயே போய் ரத்தத்தை குடித்து விட்டு வந்த வழியாக திருப்பி வந்து விழுந்துடும். நாம் அட்டைப்பூச்சி ஏறிச்சு கடிச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. எப்போ தெரியும்னா, அது ரத்தத்தை குடித்து விட்டு அது ஒரு இவ்வளோ பெருசில் வந்து கீழே விழுந்ததுக்கு பிறகு ஒண்டி யானை போன்ற கொடுமையான விலங்குகள் அந்த நீர்நிலைகளை சுற்றி அவர்கள் அவர்களுக்கு தேவையான வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த இடத்தில் நாம் போய் அவர்களை தொந்தரவு செய்தோமேனால் அவர்களுக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சண்டை வந்துவிடும் என்பதற்காகவே கூடுமானவரை மாலை ஒரு நாலு மணிலிருந்து ஏழு மணி வரை அந்த பாரி பள்ளங்கள் இருக்கிற இடத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். ஏன்னா அந்த நேரங்களில் தான். அனைவருக்கும் வணக்கம். வீரப்பனாரின் பல்வேறு காடுகளுக்குள் அவரது வாழ்வியலில் நடைபெற்றிருக்கிற சின்ன சின்ன விடயங்களை நாம் தொடர்ச்சியாக பேசி வந்தாலும் கூட நுணுக்கமான சில வேலைகளையும் அவர் செய்து கொண்டே இருப்பார். அப்படி செய்கிற போது நகைச்சுவை கலந்த சம்பவங்களும் காடுகளில் நிறையவே நடந்தது. ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடு, வானளத்தை தொடுகிற மலைமுகடுகள். முதல்ல பனிக்காலத்தில் என்ன நடக்கும், வெயில் காலத்தில் எப்படி வாழ்வியலை அமைத்துக் கொள்வார், மழை காலத்தில் எப்படியெல்லாம் அவர் தனது வாழ்வியலை பரிணமித்துக் கொள்வார் என்பதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். முதல்ல ஏப்ரல் மாதம் தொடங்குகிற சூழல், மார்ச் தொடங்குகிறது. இந்த நேரத்தில் காடுகளுடைய சூழல் எப்படி இருக்கும்? இலையுதிர் காலம், நிறைய மரங்கள் தனது இலைகளை பூமிக்கு தாரை வார்த்து விட்டு அம்மனமாக நின்று கொண்டிருக்கிற மரங்கள் ஆயிரம் ஆயிரம். செடிகள் பூத்து குலுங்குகிற சூழல், கொடிகளும் தன்னுடைய பாதையை அமைத்து கொள்ளுகிற தருணம். இந்த நேரத்தில் கட்டுக்கொடி என்கிற கொடியெல்லாம் காட்டுக்குள்ளே பாறையினுடைய இடுக்குகளில் வாழ்வது. இந்த கொடிகள் வந்து இப்பொழுது நல்லா பல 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 பலன்னு அப்படியே படர்ந்து செழித்து நிற்கக்கூடிய செடி வகை. அதில் தான் நாங்கள் மூலிகை அல்வா செய்வோம்.
மூலிகை அல்வாங்கிறது சிறுநீரக பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்று பல முறை என்னிடத்தில் பெரியவர் வீரப்பனார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கட்டுக்கொடிகளில் ஆறு வகை இருக்கிறது என்று சொல்வார். அதிலே ஒரு வகை இந்த அல்வா கட்டுக்கொடி. அல்வாவை தயாரிக்கிற முறை என்னவென்றால், இந்த இலையை பறித்து நன்கு அலசிட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரையை அந்த இலையில் கொட்டி தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா சிறியவர் சேத்துக்குழியார் பிசைவார். அவர் கை எப்போதுமே கொஞ்சம் வலுவான கையாக இருக்கிறதுனால அப்படி ஒரு பிசகுலேயே அந்த இலை கசங்கி அதனுடைய சாறை இறக்கிரும். ரொம்ப நேரம் பிசைஞ்சிக்கிட்டே இருந்து என்ன செய்வாங்கன்னா, அதை வடிகட்டி அந்த சக்கையெல்லாம் போட்டுட்டு, ஒரு நாங்கள் வைத்துக்கொள்வது அலுமினிய தட்டுகள் தானே, அந்த அலுமினிய தட்டுகளில் வடிகட்டி ஊற்றி வச்சுருவாங்க. இந்த வெயில் நேரத்தில் அப்படி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு தட்டு வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது அல்வாவாக மாறிடும். உடனே அவர் என்ன செய்வார்னா, கத்தியை வச்சு அழகாக அல்வா மாதிரி கீறி அதை வெட்டி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. இந்த காலப்பகுதியில்தான் ஆண் கொன்னைகள் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் நிற பூக்கள், அது தோரணங்களைப் போல தொங்கக்கூடிய மரவகை. காடு முழுவதும் இந்த ஆண் கொன்னைகள் பூத்து குலுங்குகும். அந்த இடங்களில் போய் நாம் நின்றோமேயானால் தேனீக்கள் ரீங்காரமிடுகிற சத்தம் காதுகளை பிளக்கும். அவ்வளோ தேனீக்கள் அங்கே வந்து உட்காரும். பொதுவாகவே காடுகளில் தேனீக்கள் பூக்களை மட்டும் சேர்த்து மகரங்களை நுகர்ந்துதான் தேன்கூடுகள் கட்டுகிறது என்பதை தாண்டி இன்னொன்றும் இருக்கிறது. ஊறி வருகிற தண்ணீர் பகுதியில் அதிகமான தேன்குளவிகள் நீர் சத்தை உறிஞ்சி கொண்டிருக்கும் என்பதை பல இடங்களில் நம்ம பார்க்க முடியும் காடுகளில். இப்போ இந்த கோடை காலத்தில் எப்படி எல்லா இடத்திலும் தண்ணீர் கிடைக்காது. கிடைக்கிற இடத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். கிடைக்கிற தண்ணீரை எப்படி பாதுகாக்க வேண்டும், அந்த தண்ணீர் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பாக அமையும் என்றால், பெரிய ஓடைகள் ஊர்ந்து செல்லுகிற நீரோடைகள் இருக்கிறது. இந்த ஊர்ந்து செல்லுகிற நீரோடைகள் கண்ணில் எங்காவது தென்படும். உடனடியாக அந்த இடத்தில் போய் தங்கி அந்த நீரை எடுத்து சமைத்து தேவைகளுக்கு பயன்படுத்துவதை வழக்கமாக வைத்திருந்தாலும் கூட, அது பாதுகாப்பானதா, அந்த இடம் பாதுகாப்பானதா, தங்குவதற்கு ஏதுவான இடமா, ஆள்காட்டிகளோ அல்லது அதிரடிப்படை என்கிற அட்டூழிய படையினர் அடிக்கடி வந்து செல்கிற இடமா, கொடிய காட்டு விலங்குகள் நடமாடுகிற பகுதியா என்றெல்லாம் மிகப்பெரிய ஆராய்ச்சியை நடத்துவார்கள். சில இடங்களில் சின்ன சின்ன குட்டைகள் இருக்கும். அந்த குட்டைகளில் தண்ணீர் தேங்கியிருக்கும். அந்த குட்டைகளை சுற்றி பார்த்தோமேயானால் ஆட்களுடைய நடமாட்டங்கள், அவருடைய காலடி தடங்கள், சூத்தடங்கள், செருப்பு தடங்கள் ஏதாவது இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பார்கள். மனித நடமாட்டத்திற்கான அறிகுறிகள் இருக்கிறதா என்பதை பார்ப்போம். அதை தாண்டி அந்த குட்டைகளில் நீர்நிலை பூச்சிகள் இருக்கிறது. சிறிய வகை பாம்பு, தண்ணீர் பாம்புகள் போன்றவை இருக்கும். கூடுமானவரை அந்த நீர்ச்சுனைகளில் அல்லது நீர்பிடிப்பு அந்த பள்ளங்களில் பெருமளவிற்கு மலைப்பாம்புகள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும். மலைப்பாம்பு எப்படி தண்ணீருக்குள் கிடப்பதை நாம் அறிவோம் என்றால், அது சிறிய அந்த நூ நூக்கு மூக்கு பகுதியை மட்டும் அப்படி தண்ணியை விட்டு வெளியே தரையிலே வைத்திருக்கும். பாம்பு இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த பாம்பு தண்ணீருக்குள் இருக்கும். ஆனால் அது இடுகிற எச்சமானது சுண்ணாம்பு கட்டியை போல், அதாவது சாக்பீஸ் என்று சொல்வார்களே, அதை போல பெரிதாக தண்ணிகளில் மேலே மிதக்கும். அப்படி தண்ணீரில் மேலே மிதந்தால் இந்த பள்ளத்திற்குள், இந்த தண்ணீருக்குள் மலைப்பாம்பு கிடக்கிறது, கவனமாக செயல்படணும். அந்த தண்ணீரை யாரும் எடுத்து அருந்துவதும் இல்லை, பயன்படுத்துவதும் இல்லை. ஏன்னா அது ஏற்கனவே அதை குழப்பி வச்சிருக்கும். சில இடங்களில் தண்ணீர் இருக்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா யானைகள் அந்த பள்ளத்துக்குள்ளே புகுந்து விளாண்டு மேலெல்லாம் அந்த ச சகதியை அள்ளி போட்டுக்கிட்டு அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான யானை கவுச்சி அடிக்கும். அந்த தண்ணீரை எப்படி பயன்படுத்துவது, அது எதற்காக பயன்படுத்துவது, இதெல்லாம் ஒரு பெரிய ஆராய்ச்சி நடக்கும். கூடுமானவரை ஊர்ந்து வருகிற தண்ணீர் கொடிக்கால்களில் வருகிற போது சில இடங்களில் தான் அந்த தண்ணி தென்படும். மேலோட்டமாக அதை பார்த்தோமேனால் அந்த கொடிக்கால்களில் கிடக்கிற பாறைகள், கற்கள் கீழே தண்ணி ஊர்ந்து போவதை யாராலும் சற்று அறிய முடியாது. ஆனால் வீரப்பனார் படை அதை எளிதுவாக என்ன செய்வார்கள் என்றால் பாறைகளை தள்ளிவிட்டு சிறிய குழியை நோண்டினால் தெளிந்த நீர் அப்படி ஊறி வரும். அந்த தண்ணீரை நாங்கள் வழக்கம் போல் வைத்திருக்கிற ஒரு இருபத்தைந்து இருபது லிட்டர் can, வெள்ளை கேனு, அந்த இதில் பிடிச்சி நிரப்பிக்குவோம். அந்த மாதிரி பகுதியில் இப்போ கோடை காலங்களில் குளிப்பதை தவிர்த்துருவோம். ஏன்னா தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். கிடைச்சிருந்தால் அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழலை காட்டு விலங்குகளோ அல்லது மலைப்பாம்புகளோ அல்லது ஆள்காட்டிகளோ அதை வேறு விதமாக வைத்திருப்பார்கள். இப்படித்தான் அங்கே நீர்நிலைகளில் இந்த கோடை காலங்களில் தண்ணீரை மிக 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 சிக்கனமாக பயன்படுத்துவோம். முகம் கழுவதே ஒரு சொம்பு தண்ணீரில் முகம் கழுவிவிட்டு கால் அழகு அலம்புவதும் அந்த ஒரு சொம்பு தண்ணீரில் தான் தங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தீர்மானித்துக் கொள்வோம். ஏனென்றால் சில இடங்களில் பாறைகளில் நீர்ச்சுனைகள் இருக்கிறது. இப்போ பெரிய மலைத்தொடர், அந்த மலைக்கு மேலே நம்ம போய் போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள், ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் எல்லாம் நாம் பல இடங்களில் அங்கே பார்க்க முடிந்தது. எப்படி என்றால் பாறைகளை வந்து இவ்வளவு நீட்ட குழியை வந்து நோண்டி வச்சுப்பாங்க. அந்த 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 குழி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி இருக்கும். எதற்காக அந்த குழியை அவர்கள் நோண்டி வைத்திருந்தார்கள் என்றால், ஒரு காலத்தில் பயிரிடப்படுகிற பயிர்கள் கேழ்வரகோ சோளமோ அல்லது திணை போன்ற பயிர்களோ பயிரிடுகிற போது அந்த திணை அல்லது மக்காச்சோளம் அல்லது கேழ்வரகு பயிர்களை அந்த குழியிலே போட்டு நன்கு இடித்து விட்டு அதை எடுத்து அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவு முறை பழக்க வழக்கங்கள் அந்த பாறைகளில் நாம் தென்படும். அது அவர் மிக நேர்த்தியாக சொல்லுவார். அந்த சம்பவங்களை நேர்த்தியாக வீரப்பனார் எங்களிடத்திலே சொல்லுவார். அது பார்த்தோம் என்றால் சமதள காடாக மலை உச்சியிலே சில பகுதிகளில் தென்படும். அது உன்னிமொழி உன்னி முள் புதர்கள் நிறைந்து காணப்படும். அது கிட்டத்தட்ட சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்த தடயமாக அங்கே நாம் பார்க்க முடியும். அதே போல் பார்த்தீர்களேனால் அந்த நீர்ச்சுனைகளில் பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்கிற அந்த நீர்ச்சுனைகளில் இருக்கிற அந்த தண்ணீர் பச்சை நிறத்தில் இருந்தாலும் கூட சில சின்ன சின்ன பூச்சிகள் அதிலே தென்படும். அதையும் கூட நாங்கள் கர்ச்சீப்பு வைத்து உறிஞ்சி குடித்த வரலாறுகள். மறக்க முடியாத சில சம்பவம் என்னவென்றால், மணிக்கரையிலிருந்து நாங்கள் தளவாடி வனப்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிற போது ஒரு இடத்தில், அந்த இடத்திற்கு பேர் நான் மறந்துவிட்டேன். அந்த இடத்துல என்னென்னா ஒரு சிறிய பள்ளம் இருந்தது. நாங்கள் தண்ணீர் தாகத்தோடு போகும்போது அந்த தண்ணீர் கருப்பு நிறமாக இருந்தது. வேறு வழி இல்லை, தண்ணீர் குடித்தாக வேண்டும். பரிசோதனை நடக்கிறது. அந்த தண்ணீரில் பூச்சிகள் மொய்த்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அந்த தண்ணீரில் விஷம் கலந்தால் பூச்சிகள் நிச்சயமாக இருக்காது. அதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அது மேலே கர்ச்சீப்பை போட்டு உறிஞ்சி அந்த கருப்பு நிற தண்ணீரை குடித்து விட்டு எங்களுடைய கால்நடை பயணத்தை தொடர்ந்த வரலாறுகள். அதேபோல் மணிக்கரைக்கு மேலே போனோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வேலுகள் ஊனப்பட்ட ஒரு திருத்தலம் இருக்கிறது. எந்த விதமான கட்டட அமைப்புகளும் இருக்காது, வேல்கள் மட்டும் கொத்தி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கடந்து அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா மேலே மலை உச்சியில் ஒரு பெரிய நீர் குளமே இருக்குது. பெரிய குளம். அந்த குளத்தை சுற்றி பார்த்தோம்னா வல்லாரைக்கீரைகள் நிறைய மண்டி கிடக்கும். மணிக்கரையிலேருந்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். அந்த நீர்ச்சுனைகளை சுற்றி பார்த்தோமெனால் வல்லாரைக்கீரைகளை பிடுங்கி நாங்கள் அதை சமைத்து சாப்பிட்ட வரலாறுகள். அந்த பள்ளத்தில் சுற்றி வர பாதுகாப்பு அரணை அமைத்து அங்கே தான் சில காலம் நாங்கள் தங்கியிருந்தோம். அந்த தண்ணீரை எடுத்து சமைத்து சாப்பிட்டோம். அந்த தண்ணீரை எடுத்து வெளியிலே கொண்டு போய் குளித்த வரலாறுகள். துணிமணிகள், அதை விட இந்த கோடை காலங்களில் துணிமணி துவைப்பது என்பது அரிதிலும் அரிதான ஒரு செய்தி. எல்லா இடத்திலும் தண்ணீர் கிடைக்கிறது என்பதற்காக குளித்து விட மாட்டோம். எல்லா இடத்திலும் தண்ணீர் இல்லை என்பதற்காக குளிக்காமல் இருந்து விட மாட்டோம். பொதுவாக இந்த மாதிரியான இடங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தி சுற்றுக்காவலை போட்டு ஒவ்வொருத்தராக போய் தன்னுடைய ஆடைகளை துவைத்து குளித்து விட்டு வருவதை வழக்கமாக வைத்திருப்போம். ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக துப்பாக்கியை பாறையினுடைய அந்த சரிவிலே நிறுத்தி அதை பாதுகாப்பு ப ரொம்ப எச்சரிக்கையோடு துணிமணிகளை துவைத்து, துணிமணி துவைக்கிற அந்த பாறைகளில் கூட சோப்பு வகைகள், பொதுவாக அங்கே வந்து சோப்பு வகைகள் வகைகள் பல்வேறு வளனை கட்டி என்று சொல்வார்கள்.
சவுக்காரம் என்று சொல்வார்கள். இந்த சோப்புகளை நாங்கள் அதிகமாக பயன்படுத்தியதை பார்க்க முடிந்தது. இந்த சோப்புகள் துவைத்து முடித்தவுடன் அந்த பாறையில் வெள்ளை நிறமாக ஒட்டிவிடக்கூடாது, அது எதிராளிகளுக்கு காட்டிவிடும் என்பதற்காகவே அந்த கல்லை நன்கு தண்ணி ஊற்றி கழுவி பெரட்டி போட்டுறது. கல்லையை கல்லை பெரட்டி போட்டோம்னா ஒன்றும் தேவை, தண்ணிக்குள்ளே பெரட்டி போட்டுருவோம். அந்த மாதிரி சம்பவங்கள். அதே போல் பார்த்தீர்களேனால் மழைக்காலங்களில் எல்லா இடத்திலும் தண்ணீர் கிடைக்கிறது. கரை புரண்டு ஓடுகிற தண்ணீரெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த ம சில இடங்களில் சிவப்பு தண்ணீராக மழை பெஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த தண்ணீரை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா தெளிந்த நீரோடை பாறையினுடைய இடுக்குகளில் சல சல சலன்னு ஓடிட்டே இருக்கிற சில இடங்கள்லாம் பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கிறது. அந்த தண்ணீரை எடுத்து சுவைப்பதற்கே ஒரு தனி சுவை, அவ்வளவு சுவையாக இருக்கும். ஏனென்றால் பல மரக்கிளைகளின் பல மர வேர்களின் ஊடே அது ஊர்ந்து வருகிற தண்ணீர். அது சொல்லுவார் அடிக்கடி, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நம்மளுக்கு கொடுத்து குடிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கிறப்பா, பல மரத்தினுடைய வேர்கள் அப்படியே அந்த தண்ணீரை தேக்கி நம்மளுக்கு அனுப்புகிற போது அந்த தண்ணீர் அவ்வளவு சுவையாக இருக்கும். மழைக்காலங்களில் கூடுமானவரை எந்த இடத்தில் பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கும். ஆனால் கோடை காலங்களில் கிடைக்கிற தண்ணீர் கொஞ்சமாக இருந்தாலும் எல்லா இடத்திலும் காட்டின் கொடுமையான விலங்குகள், புலி, சிறுத்தை, ஒண்டி எருமை, ஒண்டி யானை போன்ற கொடுமையான விலங்குகள் அந்த நீர்நிலைகளை சுற்றி அவர்கள் அவர்களுக்கு தேவையான வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த இடத்தில் நாம் போய் அவர்களை தொந்தரவு செய்தோமேனால் அவர்களுக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சண்டை வந்துவிடும் என்பதற்காகவே கூடுமானவரை மாலை ஒரு நாலு மணிலிருந்து ஏழு மணி வரை அந்த பாரி பள்ளங்கள் இருக்கிற இடத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். ஏன்னா அந்த நேரங்களில் தான் அவங்க மேய்ச்சலுக்கெல்லாம் போயிட்டு வந்து தண்ணீர் குடிக்கிற நேரம் நாலு டு ஏழு. ஏழு மணிக்கு மேலே அந்தந்த காட்டு விலங்குகள் ஆங்காங்கே தன்னுடைய இருப்பிடங்களை அல்லது எங்கே இருப்பிடம் கிடைக்குதோ அங்கே போய் அவர்கள் ஓய்வெடுத்து கொள்ளும். அந்த நேரத்தை மட்டும் நாம் பயன்படுத்தாமல் மற்ற நேரங்களில் அந்த தண்ணீரை நாங்கள் எடுப்பதை வழக்கமாக வைத்திருப்போம். மழைக்காலங்களில் கூடுமானவரை எந்த இடத்தில் தண்ணி எடுப்பது, எப்படி தண்ணீரை எடுப்பது என்கிற விதிமுறையும் இருக்கிறது. காரணம் இன்னொன்று என்ன, மழைக்காலங்களில் நாங்கள் அவ்வளவாக நடமாட்டம் செய்ய மாட்டோம். காரணம், மழை பெய்து தரை ஈரமாக இருப்ப இருக்கும்போது நாங்கள் நடந்தோம் என்றால் காலடி தடங்கள் வலுவாக அமைந்துவிடும். அப்போ அந்த காலடி தடங்களை எதிராளிகள் காட்டி கொடுத்து விடும் என்பதற்காகவே மழைக்காலங்களில் டேரா கட்டி நாங்கள் உள்ளே ஓய்வெடுத்து கொண்டிருப்போமே ஒழிய வெளிகளில் போய் நடந்து அந்த காலடி தடங்களை யாருக்கும் கொடுப்பதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கவே மாட்டோம். மழைக்காலங்களில் கூடுமானவரை டேராவில் ஊற்றப்படுகிற தண்ணீரை நாங்கள் தெளிந்த நீராக பிடித்து கொள்வது வழக்கம். ஏன்னா டேராவே நாங்கள் வந்து பாதுகாப்பாக பத்திரமாக தான் வச்சுருப்போம், அது சுத்தமாக தான் இருக்கும். கூடுமானவரை மழை பேஞ்ச உடனே அந்த தண்ணீரை பிடிக்க மாட்டோம். மழை நல்லா பெய்யுது அப்படின்னா ஒரு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து அந்த டேராவெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் போயிடும், இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு கூட. அதற்கு பிறகு நாம் பிடித்து பார்த்தோம்னால் தெளிந்த தண்ணீராக இருக்கும். அந்த தண்ணீரை பயன்படுத்தியதை காடுகளில் பார்க்க முடியும். கூடுமானவரை மழைக்காலங்களில் தண்ணீர் சே நிறைய இருந்தாலும் கூட எந்த தண்ணீரை பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்துவது, பெரிய நீரோடைகளில் போய் தண்ணீர் எடுப்பதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்க மாட்டோம். சிறிய நீரோடைகளில் ஊர்ந்து வருகிற தண்ணீர் தெளிவாக இருக்கும். அந்த தண்ணீரை நாங்கள் எடுத்து பயன்படுத்தி குடித்த வரலாறுகள். அதேபோல் பார்த்தோமேயானால் இப்போ கோடை காலத்தில் ஒரு முறை இருந்தாலும், வெயில் காலத்தில் ஒரு ம அதாவது மழை காலத்தில் ஒரு முறை இருந்தாலும் கூட பனி இப்பொழுது பெய்ய தொடங்கி இருக்கிறது. நாம் பங்குனியிலிருந்து பனி பெய்ய தொடங்கும். இந்த மாதிரி காலப்பகுதியில் தண்ணீர் எல்லா இடங்களிலும் கிடைக்கும், ஆனால் குறைவாக கிடைக்கும். சித்திரை, வைகாசி போன்ற மாதங்களில் கிடைக்கிற தண்ணீரை விட மாசி, பங்குனி போன்ற காலங்களில் நமக்கு தண்ணீர் தேவையான அளவுக்கு கிடைத்தாலும் குறைவாக கிடைக்கும். இப்போ இந்த தண்ணீரையும் நாம் ரொம்ப கிடைக்குதேங்கிறதுக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள மாட்டோம். ஏன்னா அந்த தண்ணீரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனத்துடன் எடுத்து சமைப்பதை அல்லது நாங்கள் குளிப்பதை வழக்கமாக வைத்திருப்போம். அப்போ காடுகளில் எல்லா இடங்களிலும் தண்ணீர் நிறைந்து கிடந்தாலும் எடுப்பதில்லை. தண்ணீர் குறைவாக இருந்தாலும் கவனத்தோடு எடுப்பதை வழக்கமாக வைத்துத்தான் தங்களுடைய வரலாற்றை அங்கே பதிவு செய்திருக்கிறோம். ஆக இதைவிட இன்னொரு சம்பவங்களும் இருக்கிறது. இந்த கோடை காலங்களில் போலிகள் என்று சொல்லுவார்கள். போலிகள் என்றால் மலை உச்சியினுடைய பகுதிகளில் சில இடங்களில் எப்பொழுதுமே மேகமூட்டங்கள் இருக்கும். அந்த மேகமூட்டங்களுக்கு இடையே அப்போ அவ்வப்பொழுது மழை பெய்யும். மலை உச்சிகளில் சில இடங்களில் நாம் மிஞ்சிக்குழி போலியெல்லாம் அந்த மாதிரி இடங்கள் தான். இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பூமி காயவே காயாது. எங்காவது தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் சில இடங்கள்ல. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டை பூச்சிகள் நிறைய இருக்கும் அந்த தண்ணி ஓரங்களில். அங்கே வந்து நாம் தண்ணி எடுக்கிறது அவ்வளோ எளிதான காரியம் அல்ல. ஏன்னா அட்டை பூச்சிகள் கால்களில் ஏறிவிட்டால் உள்ள உடம்புக்குள்ளே அந்த கால் பகுதிக்கு உள்ளேயே போய் ரத்தத்தை குடித்து விட்டு வந்த வழியாக திருப்பி வந்து விழுந்துடும். நாம் அட்டைப்பூச்சி ஏறிச்சு கடிச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. எப்போ தெரியும்னா அது ரத்தத்தை குடித்து விட்டு அது ஒரு இவ்வளோ பெருசில் வந்து கீழே விழுந்ததுக்கு பிறகு நமக்கே தெரியாமல் அந்த ரத்தம் ஊறி கூசும் பாருங்க. அப்போ தான் தெரியும், ஆஹா அட்டைப்பூச்சி போய் கடித்து நம்மளுக்கு ரத்தம் வந்து வந்துருச்சே அப்படிங்கிறத அதிர்ச்சியோடு அப்போ தான் பார்க்க முடியும். அதை தவிர்ப்பதற்காக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சாம்பலை வந்து அப்படி நன்கு தடவிக்கிறது. தண்ணி எடுத்து நல்லா தடவி ரெண்டு கால்லையும் பூசிக்கிட்டோம்னா சாம்பல் வாசத்திற்கு அட்டைப்பூச்சிகள் ஏறாது. இந்த மாதிரி போலிகளில் வந்து நீர் நிறைந்த பகுதிகள் நிறையவே இருக்கிறது. ஆனால் அட்டைகளுக்கு கொஞ்சம் அச்சப்பட வேண்டிய சூழலும் போலிகளில் காணப்படும். அதே மாதிரி பனிகாலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ சாதாரணமாக நகரங்கள்லேயே பனி பெய்கிற போது நம்ம என்ன செய்வோம்னா ஏழு மணிக்கு மேலே தான் நம்ம வெளியில் வரணும், அல்லது எட்டு மணி ஒம்பது மணி ஆனால் தான் அந்த பனி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைப்பகுதிகளில் பனி பெய்தால் பெய்து கொண்டே இருக்கும். மாலை நேரங்களில் நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான பனிகள் பெய்ய தொடங்கும். அந்த மாதிரி காலகட்டங்களில் நாங்கள் எங்களை எங்களை வந்து டேராவுக்குள் முடக்கிக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அந்த சூழலை நாங்கள் அங்கே உருவாக்கிக் கொள்வோம். பனி மிக கொடுமையாக காடுகளில் பெய்யும்.
இதே அதே போல் பார்த்தீர்களேனால் காடு, நீங்கள் சித்திரை முடிந்ததற்கு பிறகு வைகாசி ஆணிகளில் காடு பசுமையாக, எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று அந்த காடு பசுமையாக்கப்படும். காரணம், நீங்கள் பார்த்தீர்களேனால் அந்த பங்குனி, சித்திரை, வைகாசி மூன்று மாதங்களில் தன் இலைகளை உதிர்த்து விட்டு நிற்கிற மரம், செடி, கொடிகள் எல்லாம் வைகாசிக்கு பிறகு துளிர்க்க ஆரம்பித்து விடும். துளிர்க்க ஆரம்பித்து விட்டால் காடே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை விட மனம் வரப்பும் பல்வேறு பூக்களுடைய வாசம் ஒவ்வொரு காடுகளிலும் ஒவ்வொரு வாசத்தை நமக்கு காடுகள் தந்து கொண்டே இருக்கும். நாம் கடந்து செல்கிற போது பார்த்தோமேயானால் எங்கு பார்த்தாலும் அதிகமாக காடை வர்ணமாய் பூச்சி இருக்கிற நிறம் மஞ்சள் நிறமாகவும் இருக்கும், பச்சை நிறமாகவும் இருக்கும். அந்த காடுகளை பார்த்தோமேயானால் மஞ்சள் நிற பூக்கள் தான் அதிகமாக தென்பட்டதை நம்மால் பார்க்க முடியும். உன்னிமுல்லை செடிகளில் பார்க்கிற போது அது தன்னுடைய பூக்களை காடு முழுக்க வந்து பரவி கிடக்கிற செடியாக இருந்தாலும் அது பூக்கிற பூ ரோஸ் கலரில் சிறிய சிறிய பூக்களாக இருப்பதால் அது பெருசாக ஒன்றும் தெரியாது. ஆனால் ஆண்கொன்னை மற்றும் இன்ன பிற மரங்கள் அங்கே பூக்கக்கூடிய பூக்கள் அனைத்தும் மஞ்சள் நிறமாக இருப்பதால் காடுகளில் இந்த காலகட்டங்களில் இதற்கு பிறகு இப்பொழுது நாம் பார்த்தோமேனால் இப்பொழுதுதான் பிப்ரவரி தொடங்கியிருக்கிறது. அதாவது மார்ச் ஏப்ரல்களில் முற்றிலுமாக இந்த மாதமும் அடுத்த மாதமும் இலையை உதிர்த்து விட்டு ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தோமேனால் காடுகள் மிக மிக பசுமையாக காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அந்த காலகட்டங்களில் தண்ணீருக்கே மிகப்பெரிய சிரமம் ஏற்படுகிற நாளாகவும் அமையும் என்பதுதான் காடுகளில் தண்ணீருக்கும் எங்களுக்குமான பிரச்சனை, காடுகளில் எங்களுக்கும் பூக்களுக்கும் மரம் செடிகளுக்கு கொடிகளுக்குமான உறவுகள் என்பது மிக அழகாக ஆழமாக காடுகளில் பதிவு செய்யப்படும். குறிப்பாக காட்டு விலங்குகள் பல்வேறு இலைத்தழைகளை உண்பதை நாம் பார்க்க முடியும். யானைகள் குறிப்பாக மூங்கில் தொப்பைகளிலோ அல்லது இளிஞ்சான் மரங்களை வந்து அடித்து அவை சாப்பிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிராணி. யானை கச்சிதமாக இந்த ரெண்டு மாதங்களில் பார்த்தோமேயானால் குறிப்பாக இந்த கோடை காலங்களில் மூங்கில் மரக்காடுகளில் தான் அதனுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ளும். ஏன்னா பிரிஞ்சாமரங்கள் போன்ற மரங்கள் எல்லாம் இப்பொழுது இலையை உதிர்த்து கொண்டு வெறுமனே நிற்கக்கூடிய காலப்பகுதியாக இது. ஆக கோடை காலங்களில் இது போன்ற தன்மைகளை காடு நமக்கு நன்றாகவே தரும். ஏப்ரல் மாதங்களில் அனைத்து காடுகளிலும் இருக்கிற தேன்கள் மிக அழகான அற்புதமான வகைகளை கொண்ட தேன், பொந்து தேன்கள், கொம்பு தேன்கள், மலை தேனீக்கள், அது மட்டுமல்ல அடுக்கு தேனீக்கள் போன்றவை ஆங்காங்கே இன்னும் ஒரு மாதம் கழித்து ரீங்காரம் இடுகிற அற்புதமான அந்த சத்தத்தை காடுகளில் நாம் கேட்க முடியும். அந்த காடும் காடுமான் நிறைந்த சூழல்களும் மிக ரம்மியமான காலத்தை தொட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.